இறை இல்லம் காபத்துல்லாஹ்வை காண வேண்டும் என்ற ஆசையா? உங்கள் உம்ரா கனவை நினைவாக்கிட நபி வழியில் உம்ரா பயணம், மக்கா, மதினா, தாய்ஃப் வரலாற்று இடங்களின் ஜியாரா, அனுபவமிக்க வழிகாட்டிகளின் உண்மையான வரலாற்று தகவல்களுடன் இதோ அழைக்கிறது அல் ஹக் உம்ரா நிறுவனம். முன்பதிவு நடைபெறுகிறது, உடனே முந்துங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு வரலாற்று இடங்கள் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான இடம் மக்காவில் உள்ள ஐன் ஜுபைதா என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று இடம். இந்த வரலாற்று இடம் ஹரம்லேருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதாவது மினா, முஸ்தலிஃபா, அரஃபா இந்த பகுதிக்கு அருகாமையில் இருக்குது. இப்போ நாம் மினா, முஸ்தலிஃபா இவையெல்லாம் கடந்து ஐன் ஜுபைதா என்ற அந்த பகுதிக்கு பயணமாயிட்டு இருக்கோம். வெறிச்சோடி இருக்கக்கூடிய இந்த சாலைகள் எல்லாமே ஹஜ்ஜு காலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். ஹஜ்ஜு காலங்களை தவிர மற்ற எல்லா மாதங்களிலும் இந்த சாலைகள் இப்படி தான் வெறிச்சோடி இருக்கும். மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இந்த பகுதிக்கு ஹஜ்ஜு முடிந்த பிறகு யார் வேண்டுமானாலும் வரலாம், எப்போ வேண்டுமானாலும் வரலாம். மினாவாக இருக்கட்டும், முஸ்தலிஃபா, ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய அந்த பகுதி, அரஃபா மைதானம், இந்த இடங்களை எல்லாம் ரொம்ப இலகுவாக பார்க்க முடியும். கூட்ட நெரிசல் என்பதே இருக்காது. ஹஜ்ஜு காலங்களில் மட்டும்தான் இந்த இடங்களில் கூட்ட நெரிசல் இருக்கும். மற்ற மாதங்களில் உம்ராக்கு வரக்கூடியவர்கள் கண்டிப்பாக இது போன்ற இடங்களை வந்து பாருங்கள். எனக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அரஃபா பெருவெளி மைதானம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே கிங் ஃபைசல் ரோடுன்னு சொல்லக்கூடிய இந்த இடம், ஐன் ஜுபைதா இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்தாச்சு. இந்த இடத்தில் என்ன வரலாறு நடந்தது என்பதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க.
மக்கால இருக்கக்கூடிய ஐன் ஜுபைதா இது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்பு இதை வந்து ஒரு பெண்மணி, ஜுபைதான்ற ஒரு பெண்மணி வந்து இதை கட்டியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு கால்வாய். இந்த கால்வாய் தாயிஃப்லேருந்து வரக்கூடிய அந்த மழை தண்ணி ஹஜ்ஜுடைய காலத்தில் மக்காவுக்கு வரக்கூடிய ஆஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுவதற்காக அந்த பெண்மணி ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்பு ஒரு கால்வாயை அமைத்து தண்ணீர் வழங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு இந்த இதே மாதிரி இந்த கால்வாய் போகுது. தாயிஃப்லேருந்து இந்த தண்ணியை அழகாக இங்கே கொண்டுட்டு வந்து இந்த மினா, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனால் மினா இருக்குது, அரஃபா எனக்கு பின்னாடி இருக்குது. இந்த மினா வர இந்த தண்ணியை வந்து அவங்க சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய பொருளாதாரத்தை அவங்க செலவு செஞ்சுருக்கிறாங்க இங்கே.
இந்த கால்வாயுடைய நீளம் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர். எந்த ஒரு தொழில்நுட்பமும் வளராத ஒரு காலகட்டம். சுபைதா என்ற ஒரு பெண்மணி முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு கால்வாயை அமைத்திருக்கிறாங்க. அது இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
மேலே போக முயற்சி செய்வோம். ஏதாவது வழி இருக்கா?
இந்த கால்வாயுடைய உயரம் கிட்ட போக போக ஒரு கோட்டை மதில் சுவர் அளவுக்கு உயரமாகவே இருக்குது. இந்த கால்வாயுடைய உயரத்திற்கு போகிறதுக்கு வேற ஒரு நல்ல வழி இருக்குது. இருந்தும் இந்த பகுதிக்கு நான் ஏன் வந்திருக்கேன்னா, இந்த கால்வாயுடைய கட்டுமான பணிகள் எப்படி கட்டியிருக்காங்க, இதோடைய உயரம், இதோடைய தன்மைகள் என்ன என்பதை பார்ப்பதற்காக தான். ரோட்லேருந்து பார்க்கும்போது இந்த கால்வாய் ஏதோ சின்னதாக தெரிகிற மாதிரி இருந்தது. கிட்ட வந்த பிறகு தான் தெரியுது இதோடைய உயரம் எவ்வளோ பெருசுன்னு. மலைகளிலிருந்து உடைக்கப்பட்ட பாறைகள் மற்றும் சுண்ணாம்பு கற்களை கொண்டு இந்த சுவர்களை எழுப்பியிருக்கிறாங்க. இந்த பக்கம் போகும்போது அது நல்லாவே தெரியுது. இங்கே பூசப்பட்டிருக்கக்கூடியவை எல்லாமே சுண்ணாம்பு கலவைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முன்பு இந்த இடம் ரொம்ப மோசமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு மன்னர் அப்துல் அஜீஸ் அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே இந்த இடத்தை மீண்டும் வந்து புதுப்பிக்கிறாங்க. இந்த இடத்தை புதுப்பித்து இதை ஒரு வரலாற்று இடமாக அடையாளப்படுத்தினார்கள்.
இந்த காவா ரோட்லேருந்து பார்க்கும்போது சின்னதாக இருந்துச்சு. கிட்ட வந்து பார்க்குறேன் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இது மேலே எப்படி ஏறி போகிறதுன்னு தெரியல. எப்படியாவது ஏறி போகணும். ஆல்ரெடி அந்த கல் ம பாறைகளெல்லாம் கிராஸ் பண்ணி வரும்போது ஒரு இடத்துல கல்லில் பட்டு ஐஃபோனுடைய அந்த டிஸ்பிளே வந்து இப்போ ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு. மேலே ஏறும்போது எதுவும் ரிஸ்க் இருக்குமான்னு தெரியல. வழி எங்கேயுமே இல்லை. மேலே போகிறதுக்கு வழியே கிடையாது. ஒரு சின்ன ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். இது வழியாக அப்படியே உள்ளே போயிடலான் இருக்கேன். பார்ப்போம் போக முடியுதான்ட்டு. இது தண்ணி மலையிலேருந்து தண்ணி வர பாதை. இதுக்குள்ளே என்னால் போக முடியுமா என்னன்னு தெரியல. முயற்சி செய்யலாம். இதுக்குள்ளே போனால் தான் அந்த மேலே இருக்க காவாவை பார்க்க முடியும். அவங்க எந்த அமைப்பில் செஞ்சுருக்கிறாங்கன்றது வந்து மேலே போனால் தான் தெரியும். முயற்சி செய்யலாம் போகிறதுக்கு. கஷ்டப்பட்டு வந்துட்டேன். இந்த காவாக்கு வந்தாச்சு. நான் வந்த வழி இதுதான். யாருமே இங்கே இல்லை. சரி, நம்ம மேலே போய் பார்ப்போம். இப்போ மேலே ஏறணும், முடிதான்னு பார்ப்போம்.
கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டேன். மலையிலேருந்து தண்ணி வரும்போது இந்த மாதிரி மலையிலேருந்து தண்ணி வரும்போது எல்லாமே இப்படி இது உள்ளே போயிடும். இது உள்ளே போய் தான் வெளியில் போகுமே. இதில் தான் வந்து இந்த ஸ்லாப் இருக்குது பாருங்கள். இது ஸ்லாப் மாதிரி, இதுக்குள்ளே தான் காவா போகுது. இது உள்ளே தான் அப்படியே தண்ணி போய் நேராக மினாவுக்கு போய் சேரும். அல்லாஹ் அக்பர். இங்கே ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, சீக்கிரம் போயிடணும். யாரும் இல்லாத நேரத்திலே வந்து எடுத்துட்டேன். இதுதான் அந்த காவா, மேலே இருக்கக்கூடிய அந்த காவா. இங்கே தான் தண்ணி வரும். மக்காவில் சரியான வெயில். எப்படியோ அந்த Ain Zubaida அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கணவாயை வந்து பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. பார்த்துராச்சு, ஆவணப்படுத்தியாச்சு. இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த மலை எவ்வளோ கிட்ட தெரியுது, அந்த கால்வாய் எவ்வளோ கிட்ட தெரியுது. ஆனால் நடந்து மேலே ஏறி போயிட்டு வரப்போ தான் அவ்வளோ சிரமங்கள் இருக்குது. கார் பாருங்கள், இங்கே பார்க் பண்ணிவிட்டு இந்த ரோடு, அதுக்கு அடுத்து ஒரு ரோடு இருக்குது, அதை கிராஸ் பண்ணி அதுக்கு மேலே ஒரு ரோடு இருக்குது, அதையும் கிராஸ் பண்ணி எல்லாமே ஜம்ப் பண்ணி தான். அந்த பக்கம் போகிறதுக்கு வழியே இல்லை. ஃபுல்லாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி எப்படியோ போய் மேலே போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆஜிகளுக்கு தண்ணீர் புகட்ட வேண்டும் என்ற நன்மை எதிர்பார்த்து உருவாக்கப்பட்ட இந்த கால்வாய் இன்றும் மக்காவில் கம்பீரமாக நிற்கிறது. இதில் தண்ணீர் இல்லையே தவிர இது அந்த பெண்மணியுடைய தியாகத்தை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. இது போன்ற வரலாற்று இடங்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.